சமையலுக்கு சுவை கூட்டும் தக்காளியே உங்களுக்கு ஆபத்தா? ஆமாங்க, இந்த 5 பிரச்சனை இருக்கவங்க தக்காளி சாப்பிடவே கூடாதாம். ஏன் தெரியுமா? நம்ம சமையலில் தக்காளி இல்லாத குழம்பு இருக்கா? ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின்ஸ் எக்கச்சக்க ஆரோக்கிய பலன்களை அள்ளித் தந்தாலும் சில பேருக்கு இந்த தக்காளி விஷமா மாறுதாம். நீங்களும் அந்த லிஸ்ட்ல இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. முதலாவது சிறுநீரக கல் பிரச்சனை. தக்காளியில் கால்சியம் ஆக்சலேட் அதிகம். இது கல்லை மேலும் வளர வைக்குமாம். கல் இருக்கிறவங்க தயவு செய்து பக்கமே போகாதீங்க. அடுத்து மூட்டு வலி. மூட்டு வலி அதிகமாக இருக்கிறவங்க தக்காளி சாப்பிட்டா வீக்கமும் வலியும் கூடி போகுமாம். அப்புறம் வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க தக்காளி அதிக அமிலத்தன்மை கொண்டது. சாப்பிட்ட அடுத்த நிமிடமே அமிலப் புளிப்பு உங்களை பாடாய்படுத்திடும். அதே மாதிரி தோல் அலர்ஜி, வீக்கம், வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருந்தாலும் தக்காளிக்கு கொஞ்சம் தடா போடுங்க. சால்மோனெல்லா பாக்டீரியா வயிற்றுப்போக்கை மோசமாக்கும்னு மருத்துவர்களே சொல்றாங்க. சோ தக்காளி நல்லதா இருக்கலாம். ஆனா இந்த லிஸ்ட்ல நீங்க இருந்தீங்கன்னா அளவோடு சாப்பிடுங்க. முக்கியமா இரவுல சாப்பிடுறத கம்மி பண்ணுங்க. உங்க உடல்நிலையை பார்த்து சாப்பிடுவதுதான் சரியான அணுகுமுறை.